அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். உயிருக்கும் உணவுக்கும் அவதிப்படும் இந்த பாலஸ்தீனர்கள் உண்மையில் பாவஸ்தீனர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எவ்வளவுதான் உணவுப் பொட்டலங்களை வானிலிருந்து வீசினாலும் ட்ரக்குகளில் வந்து கொட்டினாலும் இஸ்ரேல் எங்களை பட்டினி போடுகிறது அப்படின்னு தான் சொல்லுவானுங்க. ஹமாஸ் அரசாங்கம் எங்களுக்கு ஒன்றுமே செய்யவில்லை, ஹமாஸ் போலீஸ் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கவில்லை என்று குத்தம் சொல்லவே மாட்டான். பாலஸ்தீன் அத்தாரிட்டி என்ற மிதவாத அரசியல் கட்சியை விரட்டி விட்டுவிட்டு பயங்கரவாத ஹமாஸை தான் ஆதரிப்பார்கள் அவர்கள். அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய உணவு லாரிகளை ஹமாசுகள் கொள்ளையடித்தாலும் ஐயோ பாவம், நம்மளை போலவே உணவுக்காக ஏங்கும் இந்த ஹமாசுகள் என்று அவர்கள் மேல் இரக்கப்படுவார்களே தவிர அவர்கள் தங்களது ஏமாற்றத்தை வெளியே காட்டாமல் தேமைன்னு தான் இருப்பாங்க. ஹமாசுகளின் உணர்ச்சி தான் கருப்பு துணிக்கு உள்ளே இருக்குமே, எவனுக்கும் தெரியாது. அவன்தான் தன்மான தமிழன் மாதிரி தோல்விகளை ஒப்புக்கொள்ளவே மாட்டான். புறமுதுகிட்டு ஓடினாலும் பழைய கற்கால வாழ்க்கைக்கு ஓடினாலும் இன்னமும் அதை நினைவு கூறும் விதமாக குகைகளிலேயே தான் வாழ்கிறான். பாரம்பரியம் ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை உடையவனவன். நியாண்டர்தால் மனிதன் என்ற முதல் மனித வம்சம் தோன்றியதே இஸ்ரேலில் தான். அந்த பாரம்பரியம் மிக்க குகை வாழ்க்கையை அவன் அவ்வளவு சீக்கிரம் அவனால் மறக்க முடியுமா? இஸ்ரேலினுடைய பழைய இராணுவ தளபதி நீங்கள் பழைய கற்கால வாழ்க்கைக்குத்தான் திரும்புவீர்கள் என்று படுகேவலமாக விமர்சித்த போதும் அதை பற்றியெல்லாம் துளியும் கிஞ்சித்தும் கவலைப்படாமல் இருந்த தன்மான திராவிட பாலஸ்தீன ஆச்சே அவன். அவன் எதிர்வரும் எதிர்ப்பு பந்துகளை தூக்கி அடித்துவிட்டு ரன் எடுக்க ஓடும் மிஸ்டர் டிபெண்டபிள் திராவிட ஆச்சே அவன். பட்டாக்கு பார்ட்டி கரப்ஷனில் திளைத்து திராவிட மாடல் பாதையில் செல்கிறது என்பதை 1000 வாட்டு பல்பை போட்டு வெளிச்சம் போட்டு ஆட்சிக்கு வந்தவன் இந்த ஹமாஸ். ஹமாஸ் பார்ட்டியையும் பட்டாக் பார்ட்டியையும் ஒரு தராசில் வைத்தால் ஹமாஸ் இருக்கும் தட்டு உயரவே உயராது. அவன் என்னைக்கு தான் உயர்ந்திருக்கான், இன்னைக்கு உயர்றதுக்கு. ஹமாஸ் நடத்திய பயிற்சி பாசறையில் பயின்ற பாலஸ்தீனர்கள் தாங்கள் நடந்து வந்த பாரம்பரிய பாதையை மறக்க முடியுமா? இன்றளவும் அந்த பாதையில் தான் தங்கள் சாமான் செட்டுகளை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது மிகையாகாது. அவர்கள் வழி தனி வழி. ஹமாஸ் என்பவன் இஸ்ரேலியனை கண்மூடித்தனமாக எதிர்க்கும் ஒரு சுதந்திர தந்திர போராட்ட வீரன். பாவம், அந்த வீரனை அம்போ என்று அப்படியே விட முடியுமா? இஸ்ரேலியன் மேல கல்லை எறிய 200 ஷிக்கல்ஸ் பிரியாணி கொடுத்ததை அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியுமா? உன் அப்பா வீட்டு பணத்தையா எடுத்து அவன் கொடுத்தான்? அவன் கொள்ளையடிச்ச காசுல இருந்து தானே கொசுரா கொஞ்சம் கொடுத்தான். இத்தனைக்கும் எங்க ஊர்ல தேர்தல் கூட வரல. அன்புரா என்ற அமைப்புடன் கூட்டணி போட்டுக்கிட்டு, ஐநா அமைப்புடன் கூட்டணி போட்டுக்கிட்டு இலவச சாப்பாடு தர்மசத்திரம் நடத்துறான். அடிக்கடி தேர்தலை நடத்த விடாம ஒரே நாடு ஒரே தேர்தல் அதை நடத்தி அப்பப்ப எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த சிக்கல்ஸுகளையும் கிடைக்க விடாம இந்த இஸ்ரேல் சதி பண்றதுக்கு திட்டம் போடுது. இஸ்ரேலினுடைய கயவாளித்தனம் எங்களுக்கு தெரியாதா என்ன? நாங்க என்ன தமிழ்நாட்டுக்காரனா? தீனண்டா, பாலஸ்தீனண்டா, நல்லா தெரிஞ்சுக்கோ. பாலஸ்தீனத்தை ஒழித்து ஒரே நாடு ஒரே இஸ்ரேல் என்று கொண்டு வந்தால், அப்படி நீங்கள் இந்த நாட்டை மாற்ற நினைத்தால் நாங்க விட்டுருவோமா? உண்ணாவிரதம் இருந்து அதை எதிர்க்க மாட்டோமா? உண்ணாவிரதமே இருக்காதவர்கள் அல்ல நாங்க, எங்களுக்கு தெரியும். எங்களுடைய உண்ணாவிரதத்தை முறியடிக்க இந்த இஸ்ரேல் பல விதவிதமான டின் ஃபுட்டுகளை விமானத்தில் வந்து கொட்டி எங்களை உண்ணும் விரதத்துக்கு மாற்ற முயற்சிக்கிறது. டப்பா டப்பாவா எல்லாரும் தூக்கிட்டு ஓடுறத பார்த்தா எங்களால் சும்மா இருக்க முடியுமா? உணர்ச்சியற்ற பிண்டங்களா நாங்கள்? நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை தரமும் இன்றி வஞ்சனைகள் சொல்வாரடி கிளியே, வாய்ச்சொல்லில் வீரரடி என்று பாரதியாரே எங்களை பத்தி பாடிக்கிட்டு போயிருக்காரு. அப்புறம் உங்களுக்கு அப்படி என்ன ஒரு டவுட் எங்க மேல? தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று அவரே தான் சொல்லிட்டு போயிருக்காரு. எகிப்து, ஜோர்டான், லெபனான், சிரியா பாலஸ்தீனர்களை தங்கள் நாட்டுக்குள் வரவிடாமல் தடுப்பது போல நாங்கள் ஹமாஸை தடுக்க முடியுமா? அவ்வளவு இரக்கமில்லாத ஹமாஸ் மிருகமா நாங்க? எங்களை எகிப்துடன் வியாபார ஒப்பந்தம் போட விடாமல் அல் ரஃபாவை அடைத்து வைத்து தடுப்பது இந்த இஸ்ரேல் தான். கோடிக்கணக்கில் முதலீடு செய்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த டனல் ப்ராஜெக்டை அநியாயமா முடக்கி போட்டு எங்க வயிற்றுல அடிச்சுக்கிட்டு இருக்கிறது யாரு? எங்களோடு மோதினால் நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் என்று சொன்ன ஹமாஸ் தலைவரை ஒரு காக்கா குருவியை சுடுவது போல சுட்டு தள்ளிவிட்டு போனது யாரு? எங்களது குகை வழி போக்குவரத்தை பார்த்து உலகமே மூக்கின் மேல் வைத்த விரலை எடுத்து எங்கள் மூக்குக்கு உள்ளேயே விட்டது யாரு? ஹமாசுகள் விசுவாசமானவர்கள். அவர்கள் எங்கள் பெண்கள் பின்னால் வாலை ஆட்டிக்கிட்டு நீட்டிக்கொண்டும் போகும் காவல் நாய்கள். அவர்களை லேசில விட்டு கொடுக்க முடியுமா நாங்க? சரி, விட்டுக்கிட்டு போகட்டும், அப்படித்தானே இருக்க முடியும். அப்புறம் வீட்டுக்கு ஒருத்தனை ஹமாஸுக்கு தானமாக எப்படி எங்களால் கொடுக்க முடியும்? நாங்கள் இஸ்ரேலுடன் மோதி எத்தனை முறை தோற்று ஓடி இருக்கிறோம் தெரியுமா? அதை உங்கள் மனதில் வைத்தால், நினைத்து பார்த்தால், அந்த வரலாற்றை நினைவு கொண்டால் ஆட்டோமேட்டிக்கா உங்கள் மனதில் இரக்கம் பிறக்கும். பேரணி, ஊர்வலம், எதிர்ப்பு கோஷம், பிளக்கார்டு பிடிப்பது எல்லாம் தானே வரும். அது கூட்டி கொண்டு வரப்பட்ட கூட்டம் அல்ல, தானா சேர்ந்த செம்மறியாட்டு கூட்டம். காசாவை விட வெஸ்ட் பேங்கில் இஸ்ரேலிய எதிர்ப்பு ஏன் குறைவாக இருக்கிறது என்று சில அறிவெளிகள் நம்மளை கேள்வி கேட்கிறார்கள். அங்கே என்ன ஹமாஸா ஆள்றான்? பாலஸ்தீன அத்தாரிட்டி என்ற தருதலை தானே ஆள்றான். ஹமாஸ் பள்ளிகளை அங்க நடத்த விட மாட்டேங்கிறானே, உருப்படுமா அந்த தேசம்? 2000வது வருஷத்துல 100% நாங்கள் ஹமாஸை ஆதரித்தோம். அது 2001ல 58% குறைந்தது.
2003 தற்கொலைப்படை தாக்குதலை ஹமாஸ் தொடங்கினதால அது 75% கூடிச்சு. அப்பாவி இஸ்ரேலியன் சாகிறத பார்க்கும்போது ஒரு குஷி ஆட்டோமேட்டிக்காக கிளம்பத்தானே செய்யும். 2007 ஹமாஸ் ஆட்சியை பிடித்ததும் அவன் ஆளுகிற லட்சணத்தை பார்த்து அந்த ஆதரவு 22% குறைந்தது. 33% மக்கள் அமைதியாக வாழ ஆதரவு அளித்தார்கள். 17% மக்கள் வெஸ்ட் பேங்கோடு சேர்ந்து நான் வாழலாம் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. 2014 ஹமாஸுக்கு ஆதரவு 62% பெருகியது. ஏன்னா கொள்ளையடித்த அரசு பணத்தை கொஞ்சம் மக்களுக்கும் அவன் கொடுத்தான், அதனால அது ஏறியது. அப்புறம் 1/3 மக்கள் தான் ஹமாஸை ஆதரித்தார்கள். 2021 எடுத்த கருத்து கணிப்புப்படி 53% மக்களின் ஆதரவு தான் ஹமாஸுக்கு இருந்தது. 14% மக்கள் ஃபட்டாக் பார்ட்டியை ஆதரித்தார்கள். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி வரை அல்லாஹ் அக்பர் என்று சொன்னவர்கள் எல்லாம் அதன் பிறகு அல்லாஹ் அவுரங்கசீப்பு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டானுங்க. ஆதரவு படிப்படியாக குறைந்தது. 43% மக்கள் தான் அல்லாஹ் அக்பர் கோஷம் போட்டார்கள். அது அப்படியே 17% படிப்படியாக குறைந்தது. ஜூன் 24 40% மக்கள் ஹமாஸையும் 20% மக்கள் ஃபட்டாக் பார்ட்டியையும் ஆதரித்தார்கள். செப்டம்பர் 2024 ஹமாஸ் ஆதரவு படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. ஜூன் 2025 ஆன்டி ஹமாஸ் கோஷம் உறக்க கேட்க ஆரம்பித்தது. ஹமாஸ் ஆதரவு 30க்கும் கீழே குறைந்தது. ஹமாஸ் எதிர்ப்பு காசா கட்டடக்கழிவு மாதிரி குமிஞ்சிக்கிட்டே வந்தது. முழுமையா இஸ்ரேல் ஹமாஸை அழிக்கும் வரை ஹமாஸை நாங்கள் ஆதரிச்சே ஆகணும். இல்லைன்னா இஸ்ரேல் எங்களை கொல்வதற்கு முன்பு அவன் நம்மளை கொண்டு போடுவான் ஐயா அப்படின்னு அவங்க சொல்றதை கேட்கும்போது நமக்கும் பாவமாக தான் இருக்கிறது. பாவம் பாவஸ்தீனர்கள் என்று சொல்லத்தான் தோன்றுகிறது. சரி, மீண்டும் வந்து மீதியை சொல்கிறேன். jai hind.
Feels so good to be free, to be accepted for who you are and loved no matter what. I don't know.